சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் மிக முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதால் காசா அடுத்த கட்ட நிலவரம் என்ன, அமைதி பேச்சு என்னவாகும், அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் என்ன, இப்போது ஏன் இந்த தாக்குதல், ஆயுத குழுக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறதா இஸ்ரேல், இஸ்ரேலை மிரட்டிய ஹவுதிகள் பதிலடியை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு எச்சரிக்கை, ஹமாஸ் ராணுவத்தின் முக்கிய தளபதி முகமது தைஃப் படுகொலை இஸ்ரேல் அறிவிப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அக்டோபர் 7ஆம் தேதி அன்று நடைபெற்ற தாக்குதலில் 1200 இஸ்ரேலியர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் கொல்லப்பட்ட பிறகு ஹமாஸ் தலைவர்கள் அனைவரையும் ஒழிப்பதாக இஸ்ரேல் சபதம் எடுத்த நிலையில் அண்மை காலமாக இடம்பெறும் முக்கிய தலைவர்களின் மரணம் இஸ்ரேலின் மீது அனைவரின் பார்வையும் தற்போது திரும்பியுள்ளது. ஆனால் வெளிநாட்டில் நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து எப்போதும் போல் மௌனமாக இருந்து வருகிறது இஸ்ரேல். ஹனியே கொல்லப்பட்டது தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்ற அதே சூழலில் இந்த கொலையால் ஏற்பட இருக்கும் அரசியல் நிகழ்வுகளும் தற்போது கவனம் பெற்றுள்ளன. குறிப்பாக காசாவில் போர் நிறுத்த நடவடிக்கைகளில் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதும் வெளிப்படையான ஒன்று என வல்லுநர்கள் கணிக்கின்றார்கள். காசாவில் தினமும் நடைபெறும் நிகழ்வுகளுக்கு ஸ்மைல் ஹனியே பொறுப்பில்லை என்றாலும் கூட நாடு கடத்தப்பட்ட ஸ்மைல் ஹனியே அமெரிக்கா மற்றும் எகிப்து உள்ளிட்ட நாடுகள் உதவியுடன் கத்தாரில் தொடங்கிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார். அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நிச்சயம் வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தனர். இருப்பினும் ரோமில் கடந்த வார இறுதியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்தவித முடிவும் எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஹனியே கொல்லப்பட்ட நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் ஏதேனும் முடிவு எட்டப்படுமா என்பது சந்தேகமாக உள்ளது. இதேவேளை இப்போது ஏன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. அனைவரும் ஊகிப்பது போல் இத்தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்தியது என்றால் இப்போது ஏன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற கேள்விதான் எழுகிறது. ஹமாசுடன் தொடர்புடைய அனைவரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர இஸ்ரேல் இந்த தாக்குதல் மூலம் எதை சாதிக்க நினைக்கிறது என்ற கேள்வியும் எழுகிறது. ஆயுதமேந்திய குழுக்களுக்கும் அதனை ஆதரிக்கும் ஈரானுக்கும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இஸ்ரேல் உங்கள் பின்னால் வரும் என்ற உறுதியான செய்தியை ஹிஸ்புல்லா தளபதியின் கொலை முயற்சி மற்றும் ஹனியேவின் கொலை மூலம் தெரிவித்துள்ளது இஸ்ரேல். இந்நிலையில் இந்த விடயம் பற்றி துருக்கியின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தது. பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசு அமைதியை விரும்பவில்லை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இவ்வாறு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பலஸ்தீன அரசு நிர்வாகத்தின் தலைநகரான ரமல்லாவில் ஹனியேவின் இறப்புக்கு துக்கம் அனுசரிக்கப்பட்டது. ஆளும் கட்சியான ஃபதாவின் மத்திய கொமிட்டி துணை பொதுச் செயலாளர் சப்ரி சாய்தம் நரகத்தின் கதவுகளை திறந்துவிட்டது போல் உள்ளது என்று தெரிவித்தார். திகைப்பும் கோபமுமாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதல் ஸ்மைல் ஹனியேவின் வாழ்க்கையை மட்டும் குறிவைத்ததாக நான் உணரவில்லை. இந்த பிராந்தியத்தில் வாழும் அனைவரின் வாழ்க்கையையும் இது குறிவைத்துள்ளது. இஸ்ரேல் போர் முடிவுக்கு வருவதற்கான அனைத்து நம்பிக்கைகளையும் இந்த தாக்குதல் கொன்றுவிட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஹனியே கொல்லப்பட்ட பிறகு கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. போராட்ட குழுவினர் நடைபயணம் மேற்கொண்டனர். இது ரமலாவில் உள்ள பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு இது சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் மூத்த பலஸ்தீன அதிபரான மக்மூத் அப்பாஸை காட்டிலும் இஸ்மாயில் ஹனியேவிற்கு ஆதரவு அதிகமாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டியது. இதேவேளை இதனிடையே தெஹ்ரானில் வைக்கப்பட்ட ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் உடலுக்கு ஆயிரக்கணக்கானோர் திரண்டு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். காசா மீது கடந்த 10 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் 39,000க்கும் அதிகமானோர் இதுவரை கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதற்கு ஈரான் வலிமையான பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. அந்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மறுபுறம் பார்த்தால் இன்று இஸ்ரேல் தரப்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ஹமாஸ் ராணுவத்தின் முக்கிய தளபதியாக கருதப்படும் முகமது தைஃப் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இவர்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர். கடந்த மாதம் காசாவில் நடத்திய வான்வழி தாக்குதலில் முகமது தைஃப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் போர் விமானங்கள் தெற்கு காசாவின் ஹான் யூனிஸ் பகுதியில் முகமது தைஃப் மற்றும் ஹமாஸின் ஹான் யூனிஸ் படைப்பிரிவின் தளபதி ரஃபா சலாமே ஆகியோர் இருந்த இடத்தை தாக்கியுள்ளன. இருப்பினும் இப்போது தைஃப் கொல்லப்பட்டாரா இல்லையா என்பதை யாரும் உறுதி செய்யவில்லை. ஏனென்றால் இதற்கு முன்பு இஸ்ரேல் நடத்திய 7 தாக்குதல் முயற்சிகளில் இருந்து முகமது தைஃப் தப்பியிருந்தார். இதனால் இந்த முறை அவருக்கு என்ன ஆனது என்பது இஸ்ரேலுக்கு உடனடியாக தெரியவில்லை. இந்த சூழலில் தான் சுமார் 3 வாரங்களுக்கு பிறகு அவர் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதல் நடந்த போது ஹமாஸ் அதை மிக கடுமையாக சாடியிருந்தது. பொதுமக்கள் தங்கும் இடத்தில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் 90 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் அப்போது ஹமாஸ் கூறியிருந்தது. அதே நேரம் ராணுவ தளபதி முகமது தைஃப் குறித்து அப்போது ஹமாஸ் எதுவும் கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தான் சுமார் ஒரு மாதம் கழித்து இஸ்ரேல் அரசே முகமது தைஃப் கொல்லப்பட்டுள்ளதை உறுதி செய்துள்ளது. இதனால் அங்கே பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இதற்கிடையில் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதி ஊர்வலம் ஈரானின் தெஹ்ரானில் ஈரான் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாப்பின் உரையுடன் தொடங்கியதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. தியாகி இஸ்மாயில் ஹனியே உலகம் முழுவதும் உள்ள பலஸ்தீன மக்களின் குரலாக இருந்தார் என்றும் அவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல அவர் ஞானியாக இருந்தார் என கலீஃபாப் தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றைய தினம் தெஹ்ரானில் நடந்த ஹனியேவின் படுகொலைக்கு பதில் கிடைக்காமல் போகாது என்று கலீஃபாப் மேலும் தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் மற்றும் சரியான இடத்தில் எங்கள் பதில் இருக்கும். எங்கள் மண்ணில் எங்கள் விருந்தினரை குறிவைத்து படுகொலை செய்தமை எங்களுக்கு கடினம் ஒன்று என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மறுபுறம் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பழிவாங்கும் அலையை எதிர்கொள்ள இஸ்ரேல் தயாராக இருக்க வேண்டும் என்று ஹவுதி போராளி குழுக்கள் எச்சரித்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாசுடனான ஒரு கடுமையான போருக்கு மத்தியிலும் பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியிலும் மிகப்பெரிய சிவப்பு கோட்டை கடந்துவிட்டது என்று ஹவுதி ஊடக ஆணையத்தின் துணைத் தலைவர் நஸ்ர் அல் தின் அமர் தெரிவித்துள்ளார். ஹனியே படுகொலை காசா மீதான இஸ்ரேலின் இரத்த களரி போராலும் லெபனானில் மோசமடைந்து வரும் மோதலாலும் பிராந்தியத்தில் உள்ள பதற்றத்தினை மேலும் விரிவாக்கம் ஏற்படும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் நாட்டின் புதிய அதிபருக்கான பதவியேற்பு விழாவில் ஹனியே கலந்து கொண்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஹனியேவின் மரணத்தை நிகழ்ந்தது. ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளனர் மற்றும் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு பதிலளிக்கும் விதமாக செங்கடல் வழியாக உலகளாவிய வர்த்தகத்தை தடுத்து நிறுத்தி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீன அதிகாரி ஹமாஸ் தலைவரின் படுகொலைக்கு ஐநாவில் பொறுப்பு கூற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். ஐநாவுக்கான பலஸ்தீன அரசின் துணை நிரந்தர பார்வையாளரான ஃபெடா அப்தெல் ஹெடினாசர் ஐநா பாதுகாப்பு சபையில் இஸ்ரேல் பல தசாப்தங்களாக பலஸ்தீனியர்களை ஒடுக்குபவராகவும் துன்புறுத்துபவராகவும் கொலையாளியாகவும் இருந்து வருகிறது. மேலும் அது நமது பிராந்தியத்தின் நீண்டகால ஸ்திரமின்மையாளராக உள்ளது என்று கூறியுள்ளார். கடந்த 300 நாட்களில் காசாவில் 1,30,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்களின் தேவையற்ற கொலை மற்றும் காயங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுடன் இஸ்ரேல் அரசாங்கம் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.